கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். 91ஆம் சங்கீதம் 3வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு வேடன் அவன் மிருகங்களை வேட்டையாடும்படியாக கையாளுகிறதான ஒரு வழிமுறைதான் கண்ணிகளை வைத்து அவைகளை பிடிப்பது. மிருகங்களோ அல்லது பறவைகளோ அது எதிர்பாராத விதமாக தங்களுடைய கால்களை அதில் வைக்கிறதான பொழுது அதில் மாட்டிக்கொள்ளுகிறது. இது போல பிசாசும் கர்த்தருடைய பிள்ளைகளை வேட்டையாடும்படியாக அவருடைய வாழ்க்கையை முற்றிலுமாய் அழித்து விடும்படியாக மனமுற்றவனாக அவன் பதிவிருக்கிறான். ஆனால் அவனுடைய ஆசை ஒரு நாளும் நிறைவேறவே நிறைவேறாது. அவன் வெறுமையாக அலைந்து சுற்றித் திரிகிறான். காரணம் என்ன? நாம் அவனுடைய கண்ணியில் சிக்கி விழுந்து விடாதபடிக்கு நம்மை ஒருவர் ஒவ்வொரு நாட்களும் பாதுகாத்து வருகிறார், தப்புவிக்கிறார், அவர் வழி நடத்துகிறார். அவர்தான் நம்முடைய அன்பின் இரட்சகராம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஒருமுறை பாருங்கள், தாவீது சவுலின் கைக்கு தப்ப வாய்ப்பே இல்லாத ஒரு சூழ்நிலை தன்னுடைய வாழ்க்கையில உண்டான பொழுது, ஐயோ ஒரு நாளும் தப்பவே முடியாது என்கிறதான ஒரு நிலை உண்டான பொழுது, அதை நினைத்த பொழுது ஒருவன் சவுலிடத்தில் கடந்து வந்து, தேசத்தின் மேல் பெலிஸ்தியர்கள் படையெடுத்து வருகிறார்கள் என்று சொல்லி தாவீதை விட்டுவிட்டு பெலிஸ்தரை முதலாவது நாம் முறியடிக்க வேண்டும் என்று சவுலை அழைத்து கொண்டு போன பொழுது, எப்படி தாவீது சவுலின் கையிலிருந்து விடுவிக்கப்பட்டாரோ அவ்விதமாகவே நாட்களை கர்த்தர் உங்களையும் விடுதலை செய்ய அவர் வல்லமுள்ள தேவனாக அவர் காணப்படுகிறார். உங்களுக்கு விரோதமாக யார் கடந்து வந்தாலும் தம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நிச்சயமாக விடுவித்து பாதுகாக்கிற தேவனாய் காணப்படுகிறார். உங்களை மாத்திரமல்ல, உங்கள் குடும்பத்தையும் உங்கள் பிள்ளைகளையும் சகலவற்றையும் பாதுகாப்பதற்கும் தப்புவிப்பதற்கும் அவர் வல்லமுள்ள தேவனாய் காணப்படுகிறார். நாம் செய்ய வேண்டிய காரியம் ஒன்றே ஒன்றுதான். அவருடைய கரத்திலே நம்மை அர்ப்பணித்த ஆண்டவரே, நீர் என் வாழ்க்கையை பாதுகாத்துக் கொள்ளும், நீர் எங்களை பாதுகாத்துக் கொள்ளும் என்று சொல்லி தெய்வ கரங்களை நம்ம ஒப்பு கொடுக்கிறதான பொழுது, சங்கீதக்காரர் தாவீது சொன்னது போல, அவர் உங்களை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் ஒவ்வொரு நாட்களும் உங்களை தப்புவித்து வழி நடத்துகிற தேவன். அவருடைய கரத்திலே தாழ்த்துங்கள். ஒவ்வொரு நாட்களும் அவருடைய கிருபை உங்களோடு கூட வந்து உங்களை பாதுகாத்து வழி நடத்தும். ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வாதங்களை கொண்டு வந்திருந்த இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
ஒவ்வொரு நாட்கள் ஆண்டவரே நீர் தம்முடைய வார்த்தையின் மூலமாக நீர் எங்களோடு கூட பேசுகிறீர். இம்மட்டும் ஆண்டவரே நீர் எங்களை தப்புவித்தீரப்பா. இனி உள்ள நாட்களும் நீர் தப்புவிக்க வல்லமுள்ள தேவனாக நீர் காணப்படுகிறீர். இந்த உலகத்தில் பிசாசானவன் பலவிதத்திலும் பலவிதமான காரியங்களை கொண்டு வந்து எங்களை விழத்தள்ளும்படி அவன் முயற்சி செய்தாலும் தேவனே உம்முடைய கரம் எங்களோடு கூடவே இருந்து எங்களை பாதுகாக்கிறபடி நான் உமக்கு நன்றி. தம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தேவன் பாதுகாத்து வழிநடத்துகிறபடி நான் உமக்கு நன்றி ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். பொல்லாத சாத்தானவன் எய்கிற சகலவிதமான அஸ்திரங்கள் நின்றும் தேவன் விடுவித்து ஒவ்வொருவரையும் பாதுகாத்து தகப்பன் வழிநடத்துவீராக. நீரே வழிநடத்தும் இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.